வணக்கம் யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு வீடியோ பேசி போட்டு. நான் இன்றைக்கி வந்து யூடியூப் பற்றி தான் சொல்லலான் இருக்கேன், சரிங்களா? எப்படி யூடியூப் வந்து start பண்ணேன் அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போடுற ஐடியாவே இல்லை. ரொம்ப நாளாக நான் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வீடு கட்டிகிட்டு இருந்தோம். அந்த வீட்டு வேலையை மெயின்டெனன்ஸ் பண்ணுற வேலை என்னோடதாக இருந்தது. அதனால் அந்த வீட்டை பராமரிக்கிற வேலை, வீடு கட்டி கைக்கு நம்ம கைக்கு கொடுக்குற சாவி கொடுக்குற வரைக்கும் அது எங்கள் வேலையாக இருந்தது. செவத்துக்கு தண்ணி விடுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். வீட்டு வேலை முடிஞ்சிருச்சு, பால் காய்ச்சியாச்சு, குடியும் ஏறியாச்சு. அதுக்கப்புறம் சரி நமக்குன்னு ரொம்ப ஒரு விரைப்பாக இருந்தது. ஏதோ நம்ம கை நிழல்ல ஏதோ ஒரு வேலையாக இருந்துட்டு பிஸியாகவே இருந்துட்டு சும்மா ஃப்ரீயாக இருக்க ஒரு மாதிரி இருந்தது. நான் ஒரு டைலர், துணி தைச்சிட்ருக்கேன், வீட்டில் தைச்சிட்ருக்கேன். நான் வெளியில் போகிறதில்ல துணி தைக்கிறதுக்கு. முதல்ல வெளியில் போய் துணி தைச்சிட்டு இருந்தேன் கார்மெண்ட்ஸில். இப்போ நான் அது போகிறதில்ல. ஏன்னா பேக் பெயின் ஓவராக இருக்குது. டைலரிங் வேலையில் அதே வேலையில் இருக்கவங்களுக்கு தெரியும் அது எதனால் பேக் பெயின் வருதுன்னு. எனக்கு அது ரொம்ப ஓவர் ஆகிடுச்சு. அதனால் என்னால் வேலைக்கு போக முடியல. சரி வீட்டிலேருந்தே துணி தைக்கலான்னு தைச்சிட்டு இருந்தேன். எனக்கு பெருசாக வந்து அதில் வருமானம் வர்றதில்ல. இருந்தாலும் முயற்சி திருவினையாக்குங்கிற மாதிரி முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தேன். சரி யூடியூப்பில் ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தேன். அது ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. அதில் நான் வீடியோ எதுவும் அப்லோட் பண்ணுறது கிடையாது. டைலரிங் சம்மந்தப்பட்ட இல்லை சமையல் வீடியோ ஏதோ ஒன்று ரெண்டு போடுவேன். அது கூட வந்து எப்படின்னா எப்போயாவது ஒரு வீடியோ. அது பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது, சப்ஸ்கிரைபர் கிடையாது. சும்மா ஏதோ எனக்கு வந்து ஒரு பயம், யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு ஒரு பயம். ஏன்னா அந்த யூடியூப்பில் வந்து நிறைய நல்ல வீடியோஸும் வரும். அந்த வீடியோஸ் போடுறக்கே பயப்படுற மாதிரியும் பயந்துட்டு ஓடுற அளவுக்கு ஒரு பயமும் இருந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி எல்லாம் வந்து ஃபேக் பயமுறுத்திட்டாங்க. சரி அதிலிருந்து நமக்கு வேணாம், இந்த நமக்கு எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு நான் விலகியிருந்தேன். அதுக்கப்புறம் துணிஞ்சு எல்லோரும் வீடியோ நல்லவங்களும் போடுறாங்க, எல்லாத்துக்கும் வர பிரச்சனை தானே வரப்போகுது, நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலான்ட்டு நானும் தைரியமாக துணிஞ்சு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் ஐம்பது சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தால் தான் நமக்கு வந்து சேனலில் ரெண்டு வீடியோ போடணும். ஐம்பது சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தால் தான் லைவ் போடுற ஆப்ஷன் வரும். அந்த ஐம்பது சப்ஸ்கிரைபர் எப்படி கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியாது. வீடியோ போட்டால் வீடியோ போகாது, ஷார்ட்ஸ் போட்டாலும் ஷார்ட்ஸும் போகாது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், என் ஃப்ரெண்ட்ஸு, அதாவது ஃப்ரெண்டுனா ரிலேட்டிவ் தான், ஊரில் ரிலேட்டிவ்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஒரு பசங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் இப்போலே பிறக்கிற குழந்தையிலே வந்து ஃபோன் இருந்தால் தான் சாப்பிடுதுங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நான் அஞ்சு அஞ்சாவது படிக்கிற பசங்களே வந்து கேம் விளையாடுறதுக்காக அம்மா அப்பா மொபைலை தூக்கிட்டு ஓடிடுங்க. அந்த மாதிரி தான் கிராமத்தில் போயிட்டுருக்கு. ஏன்னா மொபைல் இல்லாத வீடே இல்லை இப்போ. அதனால் எல்லா மொபைல் வச்சுருந்தாங்க. ஒருத்தர்கிட்ட சொல்லி அப்படியே ஒரு நாற்பது சப்ஸ்கிரைபர், நாற்பத்தஞ்சு சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருத்தர்கிட்டையா கெஞ்சினேன், ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் எப்படியாவது பண்ணி விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லி பிள்ளைகிட்ட பசங்ககிட்டலாம் கேட்டேன். அவங்களும் சரி அத்தை, சரி பெரியம்மா அப்படின்னு சொல்லி ஒரு ஹெல்ப் பண்ணாங்க. ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நமக்கு லைவ் ஆப்ஷன் வந்துருச்சு. லைவ் ஆப்ஷன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் கழித்து தான் நமக்கு ஓப்பன் ஆகும். சரிங்களா? சரின்னு நானும் ஓப்பன் பண்ணிட்டேன். இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து தான் லைவ் ஆப்ஷன் வந்துச்சு. எப்படியும் ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. சரிங்களா? வந்தோடனே டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஒன்று கேட்டுச்சு. சரிங்களா? ஃபஸ்ட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நாளைக்கு அடுத்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அதை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். சரிங்களா? சரி உறவுகளே.